கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தெய்வம் ஏன் மனிதனாக வந்தார் என்ற தலைப்பில் இந்த நாள்ல நாம் பார்க்க போகிறோம். வானங்களையும் வானத்தில் உள்ளவைகளையும் பூமியையும் பூமியில் உள்ளவைகளையும் தம்முடைய வார்த்தையினால் தமக்கென்று படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனானவர் தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் மனிதனை படைக்க ஆவல் கொண்டு தம்முடைய கைகளால் மண்ணை எடுத்து பிசைந்து மனிதனை உருமாற்றி ஜீவ சுவாசத்தை அவனுக்கு ஊதி முதல் மனிதனாகிய ஆதாமையும் அவனுடைய விலா எலும்பில் இருந்து முதல் மனுஷியாகிய ஏவாளையும் படைத்தார். இவர்கள் இருவரும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவார்கள் என்று நம்பி முன்னமே இவர்களுக்காக உருவாக்கின தோட்டத்தில் தங்க வைத்தார். ஆனால் அவர்கள் தேவனானவர் தங்கள் மேல் வைத்திருந்த திட்டத்தையும் சிநேகத்தையும் உணராமல் அவருடைய வார்த்தையை மீறி புசிக்க வேண்டாம் என்று சொன்ன கனியை புசித்ததால் பாவம் அவர்களை ஆட்கொண்டது. ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமையினாலே பரிசுத்த தேவனின் உறவை இழந்தார்கள். கடவுளுக்கும் மனிதனுக்கும் நடுவாக பாவம் வந்தது. பாவத்தின் விளைவாக பிசாசு உலகில் தலையெடுத்தான். படைத்து பாதுகாக்க நினைத்த தேவனுக்கும் படைத்ததை அழிக்க நினைத்த பிசாசுக்கும் உலகில் யுத்தம் தொடங்கியது. இந்நிலையில் மனுகுலத்தை காப்பாற்ற நினைத்த தேவனானவர் தம்முடைய தூதர்களையும் தீர்க்க தரிசிகளையும் அனுப்பி அவர்களை மாற்ற நினைத்த போதிலும் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. மனிதர்கள் துணிகரமாக பாவம் செய்து பாவத்திற்கு பிராயச்சித்தமாக மிருக ஜீவன்களை பலியிடுவதும் வழக்கமாயிற்று. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள் என பல்வேறு ரூபங்களில் பிசாசு ஜனங்களை அடிமைப்படுத்தினான். இந்த நிலையை கண்டு தேவனானவர் ஜனங்களை மீட்கும்படி தம்முடைய சொந்த குமாரனை உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும் ஆட்டுக்குட்டியாக நியமித்தார் நியமித்தார். பாவம் செய்த மனிதனை மீட்கும் பொருளாக பாவமில்லாத பரிசுத்த மனிதர் நிஷ்கலங்க புருஷன் பலியாக நியமிக்கப்பட்டார். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்த ஆத்துமா சாக வேண்டும் என்ற நிலையை மறுபடியும் மாற்றி தெய்வம் மனிதனாக வந்தார். இதை பரிசுத்த வேதகம் மாத்திரம் அல்ல, உங்களுடைய வேதங்களும் இவைகளை அறிவிக்கின்றன. தெய்வ மனிதனாக வந்தது உலகத்தில் மக்கள் அனைவருக்கும் பலியாக வேண்டும் வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. கன்னி வயிற்றில் அவதரித்து தன் ஜீவனை கொடுக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. பிரஜாபதி பலியாக வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன. ரிக் வேதத்தில் ஒன்பதாம் பத்தாம் மண்டலங்களில் இவ்வாறாக கூறுகிறது. ரத்தம் சிந்தாமல் பாவ மன்னிப்பு இல்லை. பிரஜாபதி மரிக்க வேண்டும், பாவத்தை போக்குவார், முள்முடி சூடப்பட வேண்டும், மாட்டு தொழுவத்தில் பிறப்பார் என்றும், அதர்வண வேதத்தில் பதிமூணாம் மண்டலத்தில் குமாரன் கொடுக்கப்பட்டார் என்றும் எழுதியிருக்கிறது. மீண்டுமாய் ரிக் வேதங்களில் நாம் இன்னும் பார்க்கும்போது நிஷ்கலங்க புருஷர் பாவம் இல்லாதவர் பலியாக வேண்டும், குமாரி கர்ப்ப சம்பவ பலியாகும் போது முள்முடி சூடி மௌனியாக இருப்பார் என்றும், பிரஜாபதி வெட்டப்படும் போது இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்றும் எழுதியிருக்கிறது எழுதியிருக்கிறது. பல்சு என்ற முள்முடி கொடி முள்முடி அவர் தலையில் சுற்றி வைப்பார்கள் என்றும், பலி அதன் மூலமாக பலிக்குரியவர் என்று வேர் பிரிக்கப்படுவார் என்றும் எழுதியிருக்கிறது. மீண்டுமாய் வேதத்தில் நாம் பார்க்கும்போது மரித்து மீண்டும் உயிர்த்தெழுவார் என்றும் எழுதி சொல்லப்படுகிறது. தன்னையே உலகுக்கு பலியாய் தந்து ஆத்துமாக்களை ரட்சிப்பார் என்றும் குறிப்பு காணப்படுகிறது. கடைசியில் நன்னிய பக்தர் அயனான விதியதே, இதுதான் பலி, இதை தவிர வேறு இல்லை என்றும் முடிகிறது. இந்த வழியை காட்டுகிற தெய்வம் யார்? இவரே இயேசுவானவர். வேதங்களின் நாயகராக நீங்கள் அறியாமல் போற்றுகிற தெய்வங்களை நாங்கள் அறிந்து போற்றுகிறோம். மந்திரங்களில் ஆயிரத்தி எட்டு மந்திரங்களும் இவரையே போற்றுகின்றன. மனுகுலத்தின் பாவங்களை மன்னி மன்னிப்பதற்கு பரிகாரம் பாவமில்லா பரிசுத்த தெய்வம் மனித குமாரனாக அவதரித்து இந்த பூமியில் வந்து மனிதனை மீட்க வேண்டும் என்கிற வேதங்களில் எழுதப்பட்டுள்ள தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும் வண்ணமாய் அவர் பூமியில் அவதரித்தார். பாவ மனிதனை ரட்சிக்க நியாயப்பிரமாணம் குறைவுள்ளது, பலிகள் குறைவுள்ளதாய் இருந்ததினால் பூரண பலியாக கிறிஸ்துவானவர் பூமியில் அவதரித்தார். மனிதன் மனிதனுக்கு பாவ நிவாரணி ஒரு ஆடு என்றால் அது குறைவுள்ள பரிகாரமாயிருக்கும். மனிதனுக்கு மனிதன் என்றது என்பதுதான் சமநிலை பரிகாரம். இந்த சமநிலை பரிகாரத்தின்படி நம் பாவத்தை நீக்கும்படிக்காக தெய்வ மனிதனாக அவதரித்தார். இதை இதை நாங்கள் உங்களுக்கு எங்கள் வேதங்களின் மூலமாக மாத்திரமல்ல, இதை உங்கள் வேதங்களில் உள்ள வார்த்தைகளின் மூலமாகவே நாங்கள் உங்களுக்கு விவரித்து காட்ட ஆசைப்படுகிறோம். இந்த பிரஜாபதி யார்? பிரஜாபதி மரிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிற இந்த வேதங்களில் உள்ள கடவுள்களை நாம் ஏன் எந்த கோயில்களிலும் பார்க்கப்படுவதில்லை? புதிய புதிய கடவுள்களையும் புதிய புதிய தெய்வங்களையும் உருவாக்குகிற மதங்களும் மார்க்கங்களும் பிரஜாபதிக்கென்று எதுவுமே செய்யல. இந்த பிரஜாபதியை அறிகிற அறிவை கண்டடையும்படியாக வேதங்களை ஆராய வேண்டும்.
வேதங்களை ஆராய்ந்து படிக்கும் போது இவர் யார் என்று நாம் கண்டு கொள்ள முடியும். தன்னுடைய சரீரத்தை முழுமையாய் பாவமில்லாத சரீரத்தை உலக பாவங்களை போக்கும்படியாக அவர் அர்ப்பணித்திருக்கிறார். வேதங்கள் எல்லாம் இப்படிதான் சொல்லுது, தெய்வம் மனிதனாக அவதரித்தார், அவர் நம்முடைய பாவங்களை போக்கினார். காலமெல்லாம் பிசாசின் பிடியில இருந்த ஜனங்களை மீட்கும்படியாக தெய்வ குமாரன் அவதரித்தார். அநேகர் சொல்றாங்க கிறிஸ்தவம் வெளிநாட்டு தெய்வம் என்று, வெளிநாட்டு கடவுள்கள் என்றும் கூற கூறுறாங்க. இயேசுநாதர் வெளிநாட்டு கடவுள் மாத்திரமல்ல, உங்க வேதங்களின் நாயகரும் அவரே. உங்கள் வேதங்களில் எழுதப்பட்டுள்ள எல்லா தீர்க்க தரிசனங்களும் பொருளும் அவருடையதே. மதங்கள் எல்லாம் இந்தியாவுல பதினைஞ்சாம் நூற்றாண்டில் மத்திய ஆசியாவிலிருந்து படையெடுத்து வந்த ஆரியர்கள் இந்தியாவிற்கு வந்து புகுத்தினது. எனவே உங்கள் வேதங்கள் எங்களை குற்றப்படுத்துவதற்காவது நீங்க படிச்சு பாருங்க. ஏன்னா உங்க வேதங்கள் முழுவதும் யாரை குறித்து எழுதியிருக்கிறது, எந்த பிரஜாபதியை குறித்து எழுதியிருக்கிறது என்பதை நீங்கள் படித்து பாருங்கள். பரிசுத்த வேதகாமத்தில் ஏசாயா புஸ்தகம் ஒன்பதாம் ஆறாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் மேல் இருக்கிறது, அவர் நாமம் ஆலோசனை கர்த்தர் என்றும் அதிசயமானவர் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் வேதங்களை நீங்கள் படிக்கும் போது அதில் உள்ள உண்மையான தெய்வம் யார், யாருடைய யாரை குறித்து அதில் எழுதியிருக்கிறது என்பதை நீங்க பாருங்க. உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும் ஆட்டுக்குட்டியாக, கிருபாதார பலியாக அவர் வந்தார். ஒரு மிருகம் பலியிடப்பட வேண்டும் என்றால், ஒரு மனிதனுக்காக ஒரு மிருகம் பலியிடப்பட வேண்டும் என்றால் அந்த மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், மறக்கப்படுமே தவிர மன்னிப்படைய முடியாது. அது வந்து ஒரு பிரியச்சித்தமாக இருக்கும். அது வந்து பரிபூரணமான பாவங்கள் மன்னிக்கப்படாது. எனவேதான் ஜனங்கள் பாவம் செய்வதும் பலியிடுவதும் வழக்கமா இருந்துட்டே இருந்துச்சு. அதனால பாவத்தை குறித்து அவர்களுக்கு பயமே இல்லாத ஒரு சூழ்நிலையில உலகம் இருந்தது. இப்படி இருக்கும்போது கிமுல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பூமியில பிறந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து உங்கள் வேதங்களும் எங்கள் வேதங்களும் கூறுகிற எல்லா தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றியிருக்கிறார். வேதகாமத்துல கன்னி மரியா வயிற்றில பிறக்க வேண்டும் என்று, பரிசுத்த ஆவியினால் உருவாக்கப்பட வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. இந்த உங்களுடைய ரிக் வேதத்துல இப்படியா அந்த கடைசி வாக்கியங்கள் முடிகிறது. நீங்க மீண்டுமா எதை பாருங்க.
கடைசியாக இதுதான் வழி, இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இந்த வழியின் வழியாக தெய்வம் பலியாகி ஒரு மனிதனை மீட்கிற வழியில தான், வழி இல்லாட்டி மனிதன் ரட்சிக்கப்படவே முடியாது. பாவத்துக்காக மரித்து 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 பாவம் செய்து அப்புறம் போய் பலி செலுத்தி இப்படி வரணும். அது மாதிரி ஒரு பலி செலுத்த போகிற மிருகம் எப்படி இருக்கணுமா? பழுதற்றதா இருக்கணுமா, குறை இல்லாததா இருக்கணுமா, நல்லதா இருக்கணுமா. பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் தன்னுடைய சக்திக்கு தக்கதாக வருடம் வருடம் தன்னுடைய பாவங்களுக்காய் பலி செலுத்தி வருகிற காரியங்கள் இருந்தது. ஆனா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தன்னையே பலியாக கொடுத்ததுனால மனித குலம் மீட்பை பெற்றிருக்கிறது. பிரியமானவர்களே, பரலோகம் மோட்சம் என்று நீங்கள் சொல்லுகிறது, நாங்கள் பரலோகம் என்று சொல்லுகிறோம். மோட்சத்துக்கு போகிற ஒரே வழியை திறந்து வைத்த தேவாதி தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ. இந்த நாள்ல மனிதன் தேவ மனிதனாக தெய்வம் அவதரித்ததுடைய பொருளை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்க. ஆதி தாய் தகப்பன் நமக்கு ஆதாம் ஏவாள் என்பதை உலகம் அறிந்த உண்மை. அவர்கள் மூலமாக வந்த பாவத்தினால அதை மீட்கும் பொருளாக பரிசுத்த தேவாதி தேவன் வானத்தையும் பூமியும் தம்முடைய வார்த்தையால் உண்டாக்கினவர், எல்லாவற்றையும் படைத்து மனிதனை நேசித்து தன்னை போல படைத்த தேவன் தன்னுடைய ஜீவனையே கொடுக்க இந்த பூமியில் மனிதனாக அவதரித்தார். நீங்க உங்க வேதங்களை மீண்டுமாய் ஆராயுங்க. எங்களை குற்றப்படுத்துவதற்காக, எங்களை பொய்யர் என்று காட்டுவதற்காகவது உங்கள் வேதங்களை ஆராயுங்க. இப்படி ஆராய்ந்த எத்தனையோ பக்தர்கள் தேவனை ஏற்றுக்கொண்டு மந்திரங்களாலும் உங்களுடைய வேதங்கள் மூலமாக அதன் பொருளை உணர்ந்து இன்றும் அநேகர் அந்த தேவனுடைய வார்த்தையை சொல்லிக் கொண்டிருப்பதை நீங்க நிறைய காரியங்களை கேட்டிருப்பீங்க. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். கடைசி நாட்கள்ல அறிவு பெருத்து போகுமா? அப்படி பெருத்து போகும்போது ஜனங்கள் இங்கும் அங்கும் அலைந்து ஆராய தொடங்குவார்களா? நான் தேவனை வேண்டிக் கொள்ளுவதெல்லாம் அவருடைய ஆராய்ச்சியில உண்மையான தேவனை, தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்ட தகப்பனை ஒவ்வொரு ஜனங்களும் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, கிறிஸ்தவம் என்பது மதங்கள் அல்ல, ஒரு மார்க்கம், வழி. இதுதான் வழி, இப்படிதான் மனித குலம் வாழ வேண்டும், இப்படி இப்படிப்பட்ட நன்னெறிகள் மனிதர்களுக்குள்ள இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிற ஒரு மார்க்கமாய் தான் இருக்கு, இது மதமாய் அல்ல. கண்ணதாசர் எத்தனையோ பாடல்களை எத்தனையோ காரியங்கள் எழுதியும் கடைசியில் அவர் முடிக்கும் போது கிறிஸ்துவை கொள், அவர்கள் கிறிஸ்து என்று முடி. உங்களால் போற்றப்படுகிற விவேகானந்தர் இந்த உலகிலேயே ஒரு வண வணக்கத்திற்குரிய தெய்வம் உண்டென்றால் அவர் நசரேத்திலிருந்து பிறந்த இயேசுநாதர் தான் என்று சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாமே உங்களுடைய கையிலேயே இதெல்லாம் எழுதப்பட்டு நீங்களே வைத்திருக்கிறீர்கள். அது உங்களுக்கு மறைபொருளா இல்லாதபடி வருகிற ஆண்டாவது அது வெளிரங்கப்படும்படியாய் நீங்கள் எல்லோரும் உங்களுடைய அறிவின் நிமித்தமாய் அதை ஆராயும்படியாய் கர்த்தர் உங்களை அந்த தேவனை அறிகிற உண்மையான தேவனை அறிகிற அறிவுக்குள் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்க ஆசைப்படுகிறோம். ஏன் சொன்னா கடைசி நாட்கள்ல வேதங்களை எடுத்து வைத்து உலகத்துல நடக்கிற சம்பவங்களை நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களையும் இந்த தேவனை, உண்மையான தேவனை, தனக்காய் ஜீவன் கொடுத்த தேவனை, பிரஜாபதி யார் என்பதையும் முள்முடி சூடப்படுகிற கடவுள் யார் என்பதையும், அவருடைய வஸ்திரத்தை ஆசாரியர்கள் பங்கிட்டுக் கொள்வார்கள் என்று கூட வேதத்தில், ரிக் வேதத்தில் எழுதியிருக்கு. அவருடைய வாழ்க்கையில கசப்பான காடியை, கசப்பான ஒரு கசாயத்தை அவர் கொடுப்பார்கள் என்று ரிக் வேதத்தில் எழுதியிருக்கு. பிரியமானவர்களே, நீங்கள் ஆராய்ந்து பாருங்க, உண்மையான தேவனை அறிந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். எங்களுக்காக அல்ல, எங்களுக்காக அல்ல, உங்கள் ஞானத்தின்படி தேவனை ஆராயுங்க. உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஒரே ஆட்டுக்குட்டியானவர் அவர். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த தேவன். உலகம் எல்லாமே இருளடைந்து போன நேரத்துல ஒளியாக வந்து, உலகுக்கு உப்பாய் வந்து, தன்னுடைய ஜீவனை கொடுத்து மீண்டுமாய் பாவ வாழ்க்கையிலிருந்து நம்மளை மீட்டெடுத்து துளிர்க்க செய்த தேவனை அண்டிக் கொள்ளுங்கள். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவனாயிருப்பாராக. கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.